Hey buddies, welcome to our channel Bala's Voice. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லா பேத்துக்கும் நன்றி. நம்ம சேனல் ஆல்ரெடி யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறையா போட்டிருப்போம். இதுக்கப்புறமா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். நம்ம இந்த வீடியோவில் ebike சமீப காலமாக நிறைய சேல்ஸும் ஜாஸ்தி ஆகிக்கிட்டு இருக்குது. சமீப காலமாக வந்து நம்ம ebike நிறைய யூஸ் பண்ணிக்கிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் ebike சம்மந்தமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ebikes sale பண்ணுற ஒரு ஷோரூமுக்கு தான் இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ebike சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் கேட்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், நல்ல வீடியோவாக இருக்கும் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்ல திருச்சி பைபாஸ் இருக்குல்லையா, அங்கே பென்லைன் அப்படின்ட்டு ஜனனி ebikes அப்படிங்கிற ebike ஷோரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ ஷோரூமுக்குள்ளே போயிட்டு ebike சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்கலாம். உங்களுக்கு ebike சம்மந்தமாக நிறைய விஷயங்கள், கேள்விகள், சந்தேகங்கள் எது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் லீவ் பண்ணுங்கள். நான் அதுக்குண்டான சொல்யூஷன் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வாங்க ஷோரூமுக்கு போகலாம். சார் வணக்கம். ஜனனி ebikes Trichy ரோட்டில் இருக்குது.
ஆ,
எத்தனை வருஷமா சார் வச்சிருக்கு?
இது ஜனனி ebike சார். இது வந்து ஷோரூம் ஓப்பன் பண்ணி 3 months ஆச்சு. ஆக்சுவலி கரூரில் 4 இயர்ஸாக இருக்குது, அரவாக்குறிச்சியில் இருக்குது. இப்போ இங்கே ரீசெண்டாக ஓப்பன் பண்ணி 3 months ஆச்சு சார். இங்கே 3 months. எங்கே பார்த்தீங்கன்னா EB colony near Nivish mall பக்கத்தில் வந்து ஜனனி ebikes இருக்கும்.
சார் நம்ம ஷோரூமில் ebike மட்டும்தான் சேல் பண்ணுறீங்களா, இல்லை அது தவிர அக்சசரிஸ் எதுவும் சேல் பண்ணுறீங்களா என்ன அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள்
இல்லை சார், எல்லாம் ebike சேல் பண்ணுறோம், அக்சஸ் எல்லாமே சேல் பண்ணுறோம் நாங்கள், எல்லாமே இருக்குது.
சார். நம்ம ebikeங்கிறது திண்டுக்கல்ல வந்து புது விஷயம். அதாவது புது விஷயம் ebike நம்ம திண்டுக்கல் மக்களுக்கு ரொம்ப கொஞ்சம் புதுசு.
ஆமாம் சார்,
திண்டுக்கல்ல ebike அக்செப்டன்ஸ் எப்படி இருக்குது சார்? அதாவது முன்னாடி இருந்ததோட இப்போ.
முன்னாடி இருந்தோட இப்போ வந்து அவேர்னஸ் வந்து ஓவராக ebikes. நிறைய பேர் ebikes வந்து கஸ்டமர் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வருது. ebikes customer தெரியுது, ebikes என்னன்னு தெரியுது. முதல்ல பெட்ரோல் பைக்கு, ebikes வந்து முன்னாடியோட பரவாயில்ல. இப்போ அந்த பொல்யூஷன்லாம் வந்து கம்மி. அதனால் ebikes தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமர் மாறிட்டே வராங்க.
சார் நம்ம ஷோரூமில் என்னென்ன பைக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சுற்றி பார்த்துடலாமா சார்?
ஆ ஓகே சார், பார்த்தோம்.
என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிடுங்க
ஆ ஓகே. இது பார்த்தீங்கன்னா வந்து பேசிக் மாடலு.
சார்.
இது வந்து கிரிட்டின்னு சொல்லுவாங்க அந்த இது.
ஆ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபால்கானு, இது செகண்ட் மாடல். இது பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடல். இது பேர் வந்து ஆரான்னு சொல்லுவாங்க.
சார் இது பேசிக் மாடல் அப்படின்னு சொல்லுங்க, இதோட ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆ ஓகே, சொல்கிறேன் சார். ஒரு இது ஒரு ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 35 to 40 போகும் ஸ்பீடு.
சரி
45 to 50 mileage. One time charge பண்ணோம்னா 45 to 50 ஓட்டலாம் உங்களுக்கு. இது வந்து பேசிக் மாடல் இது. நெக்ஸ்ட் வந்து ஆக்சுவலி இப்போ இதில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் கீ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி.
ஒன்று வந்து இந்த பட்டனு, இதுலேயும் திரும்பி ஆஃப் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
சரி.
செகண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டார்ட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீ வந்து உங்கள் கீயும் போட்டுக்கலாம். கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அதாவது ரிமோட்லேயும் ஆன் பண்ணிக்கலாம், கீலையும்.
ரிமோட்லேயே ஆன் பண்ணிக்கலாம், கீயே ஆன் பண்ணிக்கலாம். 3 டைப்ஸ் கீ ஆன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஆர்என்னு. இது ரிவர்ஸ் மோட் இருக்கும் அந்த ஆப்ஷன், ரிவர்ஸ் மோட். இது ஆர்எம்க்கு ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா ரிவர்ஸ் வரும் உங்களுக்கு பைக்கு.
சரி
இந்த பட்டனு ரிவர்ஸில் வந்துடும். இது ஆக்சுவலி லைட்டு, இது இண்டிகேட்ரு எல்லாமே நார்மலாக வரதான் வரும்.
சரி
ஆக்சுவலி இது வந்து பேட்ரி கண்ட்ரோலில் வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி, பேட்டரிக்கு வந்து 3 இயர்ஸ் வாரண்ட்டி, இது வந்து சார்ஜர் வந்து 1 இயர் வாரண்ட்டி.
சரி.
இதில் வந்து 3 இயர்ஸ் வாரண்ட்டி பேட்டரி, இல்லாட்டி 36,000 கிலோமீட்டர் எது ஃபஸ்ட்டு வருதோ வாரண்ட்டி முடிஞ்சு உங்களுக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் நான் வந்து 3 service free service, first service free, second third free, 3 service free service. First service வந்து 1 மந்த்து, அடுத்து 90 டேஸ், அடுத்து 90 டேஸ், 3 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ். சர்வீஸ்னு பார்த்தா எந்த கம்ப்ளைண்ட் வராது, ஜஸ்ட் ஜெனரல் செக்அப் தான் உங்களுக்கு. சார்ஜர் கரெக்டாக ஏறுதா, வயரு கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் இருக்கா, இதான் வந்து ஜெனரல் செக்அப்.
சார், இது பேசிக் மாடல் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பேசிக் மாடலோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
Okay, basic model price வந்து 63 வரும். அக்சசரிலாம் சேர்த்து 67 வரும். ஆன் 67 வரும். பேசிக் அக்சசரி பம்பர் எல்லாமே சேர்த்து 67 வரும் உங்களுக்கு எல்லாமே.
இது என்ன ஃபால்கன்னு சொன்னீங்க, அதோட இது என்ன வகையில் சார் அட்வான்ஸ் சார்?
ஆமாம் சார். இது வந்து ஸ்பீடு, மைலேஜு எல்லாமே வந்து கூட தரும் இது அடுத்த மாடல்னால. அதனால இது வந்து ஃபால்கன் சொல்லுவாங்க.
ஆ ஆ
இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 40-45 ஸ்பீடு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணால் 50 to 60 ஓட்டலாம் மைலேஜ். இதில் இன்னொரு வேரியன்ட் இருக்குது, சேம் தான். ஏஹெச் பேட்டரி ஏஹெச் மட்டும் கூடும், கெப்பாசிட்டி கூடும். அதனால் வந்து உங்களுக்கு 70 to 80 ஓட்டலாம், வேறு ஒன்றும் இல்லை. வண்டியெல்லாம் சேம் தான், பேட்டரி மட்டும் மாறினாலும் ஒரு கிலோமீட்டர் அதிகமாக தரும், 70 to 80 தரும், வேறு ஒன்றும் இல்லை. ஆக்சுவலி இதுலேயும் அதே மாதிரி தான் 3 டைப்ஸ் ஆஃப் கீ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்ஸ் ஃபஸ்ட்டு வந்து டபுள் டேப் பண்ணால் கீயை வந்து ஆன் ஆயிரும், வண்டி ஆன் ஆயிரும். திருப்பி வந்து அன்லாக் பண்ணிக்கலாம். அடுத்த இதே பட்டன் தான் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. திருப்பி வந்து இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். அடுத்து வந்து உங்களுக்கு கீழே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு கீழே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் அதே மாதிரி தான். இதில் ஆக்சுவலி இது மோட்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் கியர் மாதிரி தான் இதில் மோட்ஸ் இருக்குது, எஸ்எம் மோடுன்னு சொல்லுவாங்க.
ஓ சரி.
இது வந்து ஒரு ஸ்பீடு வந்து வேரியண்ட் ஆகும் உங்களுக்கு. 2ல் வந்து ஒரு 20 போகும், 3ல் வந்து ஒரு 25, 4ல் வந்து 35 போகும். இதுதான் ஸ்பீடு. இது ஸ்பீடு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் இது சேஞ்ச் பண்ணால் தான் இங்கே சேஞ்ச் ஆகும், ஸ்பீடு சேஞ்ச் ஆகும், இல்லாட்டி சேஞ்ச் ஆகாது. இது வந்து பேட்டரியோட இது எவ்வளோ பேட்டரி இருக்குது அது காமிச்சிரும். இது வந்து ரிவர்ஸ் மோடு உங்களுக்கு. ரிவர்ஸ் மோடு இது வந்து ப்ரெஸ் பண்ணி ஆக்சுவலி கொடுத்தா வண்டி பின்னாடி வரும் உங்களுக்கு. ரெண்டும் சேம் தான், அது ரிவர்ஸ் மோடு, இதுலேயே ரிவர்ஸ் மோட் இருக்குது. இது வந்து பாஸ் லைட்டு, இது ஆரன் வந்துடும். இது வந்து ஒயிட் லைட் வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். இது அதே மாதிரி தான். மோட்டர் கண்ட்ரோல் வந்து 2 years warranty, battery 3 years warranty, charge வந்து 1 இயர் வாரண்ட்டி. இதுக்கு சேம் தான், 3 இயர்ஸ் பேட்டரி வாரண்ட்டி, இல்லாட்டி 36,000 கிலோமீட்டர். எது ஃபஸ்ட்டு வருதோ வாரண்ட்டி முடிஞ்சிருச்சு. இப்போ டூ இயர்ஸ்லேயே 30,000 கிலோ ஓடிட்டீங்க அப்படின்னா வாரண்ட்டி முடிஞ்சிச்சு உங்களுக்கு. அவ்வளோதான் சார்.
இதோட ப்ரைஸ் வந்து 73,000 வரும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் சேர்த்து உங்களுக்கு 77,500 வரும். 5 கலர்ஸ் வருது இதில். 5 கலர்ஸ் வருது. இதில் white, black, blue, grey, red, 5 colours வருது. ப்ளூ மட்டும் ஒரு 900 வந்து எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான்.
இந்த வண்டி என்ன வண்டி?
இது வந்து இதுவும் டாப் மாடல் தான்.
சரி,
இது வந்து ஆர்ஆன்னு சொல்லுவாங்க. இந்த பைக் மாடல் வந்து ஆர்ஆன்னு சொல்லுவாங்க.
இதோட ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஓகே சார், சொல்கிறேன் சார். இதோட ஃபீச்சர்ஸ் வந்து ஸ்பீடு வந்து உங்களுக்கு வந்து 60-65 போகும் ஸ்பீடு.
ஓ
60-65. மைலேஜ் வந்து 4 ஹவர் சார்ஜ் பண்ணால் 110 கிலோமீட்டர் ஓட்டலாம்.
சரி.
110 கிலோமீட்டர் ஓட்டலாம். இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து மோட்டார் கண்ட்ரோல் பேட்டரி. இது வந்து மூணுமே 3 வருஷம் வாரண்டி.
ஓ சரி.
அதுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி. இதில் 3 வருஷம் வாரண்டி. சார்ஜில் மட்டும் 1 இயர் வாரண்டி. சார்ஜர் ஏன் 1 இயர் வாரண்டி? நம்ம சார்ஜ் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். நம்ம சார்ஜ் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம்.
ம் சரி
அதனால் வந்து அது 1 இயர் வாரண்டின்னு சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஆக்சுவலி இதுவும் 3 வருஷம் பேட்டரி வாரண்டி. இல்லாட்டி 60,000 கிலோமீட்டர். எது ஃபஸ்ட்டு அது 36,000 கிலோமீட்டர், 60,000 கிலோமீட்டர் எது ஃபஸ்ட்டு ஒரு வாரண்டி முடிஞ்சு உங்களுக்கு ஆக்சுவலி. இதுலேயே அதே மாதிரி தான் 3 டைப்ஸ் ஆஃப் ஸ்டார்ட் மோட் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான். இது வந்து ரிமோட் வந்து டபுள் டேப் பண்ணால் ஆன் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து அன்லாக் பண்ணிக்கணும். அன்லாக் பண்ணிட்டு இதுலேயும் பட்டன் இருக்குது. இதில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். திருப்பியும் அதிலே ஆஃப் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதிலே ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கீ போட்டுக்கலாம் உங்களுக்கு. கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதில் வந்து ரிவர்ஸ் மோட் இருக்கும். இதில் வந்து பார்க்கிங் மோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ காரில் எப்படி பார்க்கிங் மோட் இருக்குது, அதே மாதிரி இதில் பார்க்கிங் மோட் இருக்குது.
சரி.
இப்போ வந்து ஹில்ஸில் ஏறினா பார்க்கிங், காரில் பார்க்கிங் போடுவோம். அதே மாதிரி வண்டிலேயும் பார்க்கிங் மோட் இருக்குது. பார்க்கிங் பண்ணால் வண்டி மூவ் ஆகாது உங்களுக்கு. ஆக்சுவலி வண்டி மூவ் ஆகாது. இங்கே பீன் இருக்கும். இதை வந்து ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணால் தான் வண்டி தாரில் கொடுத்தா மூவ் ஆகும் உங்களுக்கு.
ஓ சரி.
அதே மாதிரி பிரேக் பிடிச்சா வண்டியில் மூவ் ஆகாது. பிரேக் பிடிச்சி ஆக்சிலேட்டர் கொடுத்தா நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் வண்டி மூவ் ஆகாது உங்களுக்கு. பிரேக் விட்டால் தான் வண்டி ஆக்சிலேட்டர் மூவ் ஆகும். இதுலேயும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. இந்த எஸ்எம் மோடுன்னு ஒன்று இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி ஸ்பீடு ஒன்று சேஞ்ச் ஆகும். 2ல் வந்து ஒரு 49 போகும். 3ல் வந்து ஒரு 50, 55 போகும். 4ல் வந்து ஒரு 65 போகும் டாப் ஸ்பீடு. அவ்வளோதான். இதோட எஸ்எம் மோடுன்னு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் இண்டிகேட்ரு. இது வந்து சேம் அதே தான்.
சேம் அதே தான்.
இது ஆர்என்னு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பேட்டரியோட எவ்வளோ பேட்டரி இருக்குது, பெர்சன்டேஜ் இருக்குது, அதை காமிச்சிடும் உங்களுக்கு. ஓகே. அதே மாதிரி இப்போ இது வந்து பார்க்கிங்னா ஒரு 15 செகண்ட் சிக்னல் நிற்கிறீங்கன்னா 15 செகண்ட் ஆட்டோமேட்டிக்காக பார்க்கிங் மோடு வந்துடும். திருப்பி நம்ம பியை வந்து ரிலீஸ் பண்ணால் தான் வண்டி மூவ் பண்ண முடியும். இல்லாட்டி வண்டி மூவ் ஆகாது உங்களுக்கு. இதில் வந்து யூஎஸ்பி கேபிள் இருக்கும் உங்களுக்கு.
சார்ஜ் போட்டு.
சார்ஜ் யூஎஸ்பி கேபிள் இருக்குது. நீங்கள் சார்ஜ் மொபைல் சார்ஜ் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
சரி சரி
சார்ஜ் போட்டுக்கலாம். இது கீ ஆஃப் பண்ணிட்டு தென் கீ ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து 6 கலர் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து white, blue colour, grey colour, black, purple, red.
சரி.
இதில் 6 கலர் இருக்குது. அதில் 6 கலர் இருக்குது. எல்லாமே 6 கலர். அது ஆக்சுவலி இப்போ வந்து இந்த விட டிமாண்டாக போயிட்டுருக்கு. இப்போ இதை வந்து புக் பண்ணி எல்லாமே வாங்குறாங்க.
இது என்ன மாடல்னு சொன்னீங்க சார்?
இது வந்து ஆரா சார். இது ஆரா வந்து டாப் அண்ட் மாடல்னு சொல்லுவாங்க. இது ஸ்பீடு, மைலேஜ் எல்லாமே வந்து எல்லாமே எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்கும்.
நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கும்.
லாங்கில் போனால் லாங்கில் எடுத்துகிட்டு போகலாம், நம்ம பிளான் பண்ணிட்டு போகலாம், லாங்கில் போகலாம். இதோட ப்ரைஸ் வந்து 1,02,000 வருது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் சேர்த்து 1,08,500 வரும். பம்பரு எல்லாமே சேர்த்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் 1,08,500 வரும். ஓகே சார். இது வந்து ஆர்டிஓ எல்லாமே, இன்சூரன்ஸ் எல்லாமே, நார்மல் பைக் எப்படி இருக்கோ அது எல்லாமே வந்துடும் சார் உங்களுக்கு இதில். இது பார்த்தீங்கன்னா நான் அங்கே காமிச்சேன், ஃபால்கான் காமிச்சேன், அதே மாடல் தான் இது. இது வந்து கலர் மட்டும் எல்லா கலரும் இருக்குது.
எல்லா கலர்ஸும் இங்கே இருக்கு.
Red, grey, blue, white, black எல்லாமே எல்லா கலரும் இருக்குது இதில். அதே மாடல் தான் இங்கேயும் இருக்குது. வண்டி வந்து லாக்கில் இருக்குது. லாக் பண்ணி இப்போ கீ நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா இதுதான் அலாம் சார். இது அலாம் சொல்லுவாங்க. வண்டி வந்து லாக் பண்ணுவீங்க, யாராச்சும் வந்து வர்றாங்க, வண்டி வந்து மூவ் பண்ணுறாங்கன்னா உங்கள் வீல் வந்து அலாரம் வந்து வீல் லாக் ஆயிரும்.
அலாரம் வந்துடும்.
உங்களுக்கு யாரும் வண்டி எடுக்க முடியாது. நீங்கள் அன்லாக் பண்ணால் தான் வண்டி மூவ் ஆக முடியும். வீல் லாக் ஆயிரும், யாரும் வந்து எடுக்க முடியாது. நீங்கள் இதில் வந்து அன்லாக் பண்ணால் சவுண்டும் வந்து ஸ்டாப் ஆகும். நீங்கள் நம்ம கண்ட்ரோல் தான்.
கண்ட்ரோல் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிட்ட தான் இருக்கும்.
அடுத்தது வண்டி மூவ் பண்ணலாம் நீங்கள்.
சரி,
ஆக்சுவலி இதுவும் அதே மாதிரி தான். வண்டி லாக்கில் இருக்குது. இப்போ லாக்கில் இருந்து இப்போ கீ போட்டோம்னா நம்ம அலாரம் அடிச்சிட்டே இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான், யாராவது தொட்டால் அலாரம் அடிக்கும்.
லாக் ஆயிரும்.
அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி தான், உங்கள் வீல் லாக் ஆயிரும். இது மூவ் பண்ண முடியாது, எல்லாமே உங்கள் கண்ட்ரோல் தான் இருக்கும். நீங்கள் அன்லாக் பண்ணால் தான் வண்டி மூவ் பண்ண முடியும். அதே மாதிரி இது அன்லாக் பண்ணால் சவுண்டு ஸ்டாப் ஆகும், வண்டி நீங்கள் மூவ் பண்ண முடியும்.
சரி சரி.
இது ஒரு இதுவும் சேம் தான். சேம் இது வந்து சவுண்டு இங்கே வந்து அலாரம் இங்கே அடிக்கும். லாக் பண்ணிட்டு திருப்பி அன்லாக் பண்ணுற வரைக்கும் சவுண்டு வந்து அடிச்சிட்டே இருக்கும் உங்களுக்கு. திருப்பி நீங்கள் வந்து இதை அன்லாக் பண்ணால் தான் வண்டி சவுண்ட் ஸ்டாப் ஆகும், நீ வண்டி மூவ் பண்ண முடியும். அது வரைக்கும் வண்டி மூவ் பண்ண முடியாது, வீல் லாக் ஆயிரும் உங்களுக்கு.
சாதாரணமாக வந்து ebike வந்து புக் பண்ணோம் அப்படின்னா வர்றதுக்கு ஒரு மாதம் 2 மாதம் டைம் ஆகும் இல்லையா?
ஓகே ஓகே.
நம்மக்கிட்ட புக் பண்ணாங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆகும் டெலிவரி கிடைக்கிறது?
நான் கஸ்டமர் கேட்குறாங்கன்னா முன்னாடி சொல்லிடுவோம் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு. முன்னாடி 3 வீக்ஸ்னால் 3 வீக்ஸ் சொல்லிடுவோம். நான் கஸ்டமரை வந்து வெயிட் பண்ண வைக்க மாட்டேன். எப்பயுமே கஸ்டமரை வெயிட் பண்ண வைக்க மாட்டோம், முன்னாடி சொல்லிடுவோம் நாங்கள் வந்து. இப்போ இந்த நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து 3 வீக்ஸில் வரும். இப்போ எல்லாம் கஸ்டமர் புக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே ஏன்னா 6 கலர் இருக்குது இதில், எல்லாம் அட்வான்ஸ் வந்து பே பண்ணிட்டு இருக்காங்க.
சரி
இந்த வண்டியை பொறுத்தவரை இப்போ டிமாண்டாக போயிட்டு இருக்கு இந்த வண்டி திண்டுக்கல்ல.
சரி சரி. ஷோரூமுக்கு சர்வீஸ் சென்டர் எதுவும் இருக்கா சார்?
சர்வீஸ் சென்டர் ஆமாம், சர்வீஸும் பண்ணுறோம்.
பண்ணுறீங்களா?
சர்வீஸ் எல்லாமே ஷோரூம்லேயே இருக்குது. நீங்கள் வெளில எங்கேயும் பண்ண தேவையில்ல, ஷோரூம்லேயே பண்ணிக்கலாம். அது சர்வீஸும் காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாமே.
பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம் சார், பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரூம். இது இங்கே வந்து எங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்னாலும் நான் இங்கேயே பார்த்துருவோம். இங்கே வெளியில் வந்து பார்ப்பாங்க, வெளில வந்து என்னன்னு தெரியாது. நம்ம வந்து பார்ட்ஸ்லாம் வந்து வெளியே கழட்ட தெரியாது. ஒரு சில ஒர்க் ஷாப்பில் பார்ப்பாங்க, ஒர்க் ஷாப்பில் என்னன்னு தெரியாது. இங்கே ஷோரூம்லேயே கொண்டு வந்தீங்கன்னா நான் பெர்ஃபெக்டாக பார்த்து கொடுப்பாங்க. எங்களை தான் எல்லாம் இ பைக்ஸ்னால் வெளில பார்க்கக்கூடாது. எல்லாம் டயர் கழட்டுறதுலேருந்து எல்லாமே இங்கேயே பார்த்துக்கலாம். உங்களுக்கு எல்லாமே பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட. ஏன்னா பம்பரு எல்லாமே, சீட் கவர் எல்லாமே உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது. இங்கே பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது, எல்லாமே இங்கேயே மாற்றிக்கலாம். அக்சஸ் எல்லாமே இங்கேயே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எல்லாம் எங்கேயும் போக தேவையில்ல. வாட்டர் வாஷ் எல்லாம் இங்கேயே பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இந்த சமயத்தில் எனக்கு ஒரு டவுட்டு வருது.
ஓகே
அதாவது இ பைக்கில் சமீப காலமாக ஃபயர் ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது இல்லை, அதுக்கு உண்டான சொல்யூஷன் உங்கள்கிட்ட இருக்கா, இல்லை என்ன ஐடியா நீங்கள்
ஓகே ஓகே ஓகே. இருக்குது. இப்போ வந்து ஏன் அந்த மாதிரி வெடிக்குதுன்னு அப்படின்னா, இப்போ வந்து சார்ஜர் வந்து ஓவராக போடக்கூடாது, ஓவர் சார்ஜிங் போடக்கூடாது. 4 ஹவர்ஸ்னால் 4 ஹவர்ஸில் ஆஃப் பண்ணிடணும். ஓவர் சார்ஜிங் பண்ணால் அதுவும் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ லாங்கில் போகிறாங்க, ஒரு கஸ்டமர் லாங்கில் 50 கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போனாங்க, வந்து உடனே வந்து நம்ம சார்ஜ் பண்ணக்கூடாது எப்பயுமே. அது பேட்டரி ஹீட்டில் இருக்கும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சார்ஜ் பண்ணணும். அது வந்து கஸ்டமர் யாருக்கும் தெரியாது. உடனே சார்ஜ் சொல்லக்கூடாது. வந்து அது ஹீட்டும் இருக்கும், பேட்டரியும் சார்ஜ் ஏறும். அப்போ வந்து பேட்டரி வெடிக்காதுங்கிறது புகை தான் வரும், ஃபயர் ஆகாது. எப்பயுமே எலக்ட்ரிக் ஃபயர் ஆகாது, புகை தான் வரும். அதே பேட்டரி எவ்வளோ எவ்வளோ கரெக்டாக யூஸ் பண்ணுறோமோ லைஃப் லாங்காக பைக்கில் லைஃப் லாங்காக வரும் சார். உங்களுக்கு நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சார்ஜ் 4 ஹவர்ஸ்னால் 4 ஹவர்ஸ் சார்ஜ் ஆஃப் பண்ணிடணும். நான் ஆன் டைம் நான் நைட்டு போட்டு காலைல தூங்கக்கூடாது, அது வந்து பண்ணவே கூடாது எப்பயுமே. 4 ஹவர்ஸ்னால் போட்டு ஆஃப் பண்ணிட்டா பேட்டரி வந்து லைஃப் லாங்காக வரும் உங்களுக்கு. ஆக்சுவலி இதை மொபைல் சார்ஜ் மாதிரி தான், மொபைல் போய் 100% ஏறுதோ அதே மாதிரி இது, அதே மாதிரி இந்த பேட்டரியும் 4 ஹவர்ஸ் சார்ஜ் ஏறுதோ ஆஃப் பண்ணிடணும்.
சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார்.
ஓகே ஓகே ஓகே
சர்வீஸ் சென்டர் இங்கே இருக்குன்னு சொன்னீங்க, சர்வீஸ் இங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு, அதாவது சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் வெளியில் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் வந்து கஸ்டமருக்கு, அதாவது எண்ட் யூசருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்களை மாதிரி ஆளுகளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை சொன்னீங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க எல்லா பற்றிக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம ebike சம்மந்தமாக நிறைய விஷயங்களை கேட்டோம். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ebike சம்மந்தமாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஐ பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் நம்ம போடுறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய போட்டிருப்போம். ஃபர்தர்லேயும் சரி ஃப்யூச்சர்லேயும் சரி நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. உத்வேகம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு அது மூலமாக தான் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய லைக்ஸ் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வித டவுட்ஸ் இருந்தாலுமே அதை கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நிறையா நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறையா தெரியாத விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இப்போ எல்லா பேர்த்துக்கும் எல்லா விஷயமும் தெரியணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. நிறைய விஷயம் தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.